கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரா சஃப் என்கிற அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் இந்த சமுதாயத்திற்கு ஒரு அற்புதமான படிப்பினை தரக்கூடிய ஒரு வசனத்தை பேசுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லிம தகூலூன மாலா தஃஅலூன், நீங்கள் செய்யாத ஒரு காரியத்தை ஏன் சொல்கிறீர்கள் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இந்த வார்த்தையை நாம் பல்வேறு விதமாக நம்மால் அணுக முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லுவதாக இருந்தால் அதை முதலில் நீங்கள் செய்யுங்கள், அதற்கு பின்னால் அடுத்தவர்களுக்கு அதை பற்றி உபதேசம் செய்யுங்கள் என்று இந்த வார்த்தைக்கு நாம் பொருள் கொள்ள முடியும். இன்னொரு விஷயம், நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்தை ஏன் சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் அதை முதலில் நீங்கள் செய்திருக்க வேண்டும். உதாரணமாக, நான் பள்ளிவாசலுக்கு இந்த தொகையை தருகிறேன் என்று நீங்கள் சொன்னால் அதை நீங்கள் கண்டிப்பாக செய்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அதை நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் செய்யாத ஒன்றை ஏன் சொல்லுகிறீர்கள் என்று. உபதேசமாக இருக்கலாம் அல்லது வாக்குறுதியாக இருக்கலாம். ஒரு முஃமின் என்பவன் அவன் சொல்லக்கூடிய விஷயத்தை நிச்சயம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். செய்வதைத்தான் வெளியே சொல்ல வேண்டும். இன்னும் சுருக்கமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய சொல்லுக்கும் நம்முடைய செயலுக்கும் ஒற்றுமை இருக்க வேண்டும், முரண்பாடு இருக்கக்கூடாது. சொல்லும் செயலும் ஒரு மனிதனிடத்தில் முரண்படுகிற பொழுது அவன் தரம் தாழ்ந்த மனிதனாக இஸ்லாத்தால் பார்க்கப்படுகிறான். முனாஃபிக்குகளை பொறுத்தவரைதான், முனாஃபிக் என்பவர்கள் நயவஞ்சகர்கள் என்பவர்கள்தான் சொல்லும் செயலும் வேறுபட்டிருப்பார்கள். அவர்களுடைய செயல்பாடு எல்லா நேரத்திலேயும் முஃமின்களைப் போல இருக்கும். ஆனால் முஃமின்களை விட்டும் அவர்கள் தனித்து விட்டார்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவார். இங்கே ஒரு மாதிரி பேசுவாங்க, அங்கே ஒரு மாதிரி பேசுவார்கள் என்கிற சூழ்நிலை யார்கிட்ட இருக்குன்னு சொன்னால் முனாஃபிக்குகளிடத்தில்தான் பெரும்பாலும் இருக்கும். எனவேதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்தை ஏன் சொல்லுகிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை வாழ்க்கையின் எல்லா இடத்திலேயும் சஹாபாக்களுக்கு சொல்வதை போல் செய்தும் காட்டியிருக்கிறார்கள். பெரும்பாலும் செய்து காட்டியதைத்தான் சஹாபாக்கள் ஹதீசுகளாக பதிவு செய்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு பார்க்கிறோம், உம்மு சுலைம் ரதியல்லாஹு தாலான்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி, அவருடைய சிறுவயது 10 வயது குழந்தை ஹஸ்ரத் அனஸ் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்கள். அனஸ் ரதியல்லாஹு தாலான்ஹு அவர்களை சிறு வயசிலேயே 10 வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வந்து விட்டு விடுகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இவரை நீங்கள் ஹாதிமாக, பணியாளராக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஸ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விட்டு விடுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதை பார்த்து இந்த சமுதாயத்திற்கு ஹதீஸாக அறிவித்து கொடுத்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்ற ஹதீஸ்லாம் எப்படி இருக்கும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னார்கள் என்று இருக்காது. பெரும்பாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்பதைத்தான் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹதீஸாக அறிவித்திருப்பார்கள். அப்படியானால் ஒரு முஃமின் ஒரு தந்தையாக அல்லது ஒரு பெண் ஒரு தாயாக சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய நல்லதொரு பெரியவர்களாக நாம் என்ன செய்யணும்னா, நல்ல காரியங்களை நல்ல விஷயங்களை நாம் எதை உபதேசிக்கிறோமோ அதை முதலில் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்கன்னா, கைபர் யுத்தத்திற்கு நாங்கள் சென்று வந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்லி என்கிற துஆவை அதிகமாக ஓதினார்கள் என்று சொல்லுவாங்க. அதே போல சாப்பிடுவதற்கு அமர்கிற பொழுது இப்படி துஆ செய்ய இப்படி துஆவை ஓதிவிட்டு சாப்பிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இப்படி சாப்பிட்டார்கள், இப்படி உட்கார்ந்தார்கள், இப்படி எழுந்தார்கள், இப்படி தொழுதார்கள் என்று ரசூலுல்லாஹினுடைய செயல்பாடுகளை பற்றி ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர்களாகத்தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். நாம் என்ன செய்கிறோம்? சமகாலத்தில் உபதேசம் செய்வதாக இருந்தாலோ, பிறருக்கு ஏதாச்சும் நல்ல விஷயம் சொல்லணும்னு சொல்லி சொன்னாலோ, நிறைய உபதேசிக்கிறோம், நிறைய நல்ல விஷயங்களை பேசுகிறோம். ஆனால் வாழ்க்கையில் அவற்றை நாம் நடைமுறைப்படுத்துவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் பேசாதீர்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் ஒரு முறை கூட பொய்யான விஷயத்தை பேசியதில்லை. பிறரை நீங்கள் கேலி செய்யாதீர்கள்னு சொன்னது மட்டுமல்ல, வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். இப்படி தன்னுடைய சொல்லும் செயலும் எந்த இடத்திலேயும் முரண்படாமல் பார்த்து கொண்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு தந்தையாக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நிறைய உபதேசங்களை செய்கிறோம், ஆனால் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துவதில்லை என்கிற ஒரு பெரும் குறைபாடு பெரும்பான்மையான தந்தைமார்களுக்கும் குடும்பஸ்தர்களுக்கும் இருக்கிறது. பையன்கிட்ட போய் நாம் ஏதாச்சும் சொன்னோம்னா, மனைவிமார்கள்ட்ட ஏதாவது சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் அதை சரியாக நம்முடைய பேச்சை கேட்பதில்லை. என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் சிக்கல் வேறொன்றும் இல்லை, நாம் சொல்லுவதை போல் முதலில் நாம் நடந்து கொள்ளுவதில்லை. வீட்டுக்குள்ளே வந்தால் நாம் சலாம் சொல்லிவிட்டு உள்ளே நுழைகிற பொழுது அதை குழந்தை பார்க்கிறது என்று சொன்னால் நாளை அந்த குழந்தை வீட்டிற்குள் நுழையும் பொழுது சலாம் சொல்லிவிட்டு வரும். மதரசாவுக்கு போயிட்டு உள்ளே வந்தா சலாம் சொல்லிட்டு வா நம்ம சொன்னோன்னா ஒரு நாள் சொல்லும், இரண்டாவது நாள் மறந்துவிடும். நாம் என்ன செய்கிறோம்? உள்ளே நுழையும் பொழுது சலாம் சொல்லுகிறோம். அது ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் என்று தொடர்ந்து நடக்கிற பொழுது அந்த குழந்தை அந்த காரியத்தை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல எந்த ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அதை நாம் நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் அதனுடைய வீரியம் என்பது வேறு விதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உறுதியான முறையில் இந்த மண்ணில் விதைத்ததற்கு மிக முக்கியமான காரணிகளில் ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நல்ல விஷயங்களையும் செயல்முறையாக நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். செய்துவிட்டுத்தான் பிறருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். சஹாபாக்கள் அதை பதிவு செய்து கொண்டார்கள். எனவே நாம் ஒரு கடையின் முதலாளியாகவோ அல்லது வீட்டின் தலைவராகவோ அல்லது சமுதாயத்தின் ஒரு மூத்தவர்களாகவோ இருக்கிற அந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அது நம்மிடத்திலிருந்து முதலில் வெளிப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அழகான ஒரு தத்துவமாக ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள், இந்த சமுதாயத்தில் என்ன ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த மாற்றத்தை முதலில் உங்களிடத்திலிருந்து துவங்குங்கள். இந்த சமுதாயம் பொய்யில்லாத சமுதாயமாக இருக்கணும்னா அந்த காரியம் முதலில் உங்களிடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். மக்கள் எல்லாம் தொழுகையாளியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த செயல்பாடு முதலில் உங்களிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். எந்த ஒரு காரியத்தை நாம் நடைமுறைப்படுத்திவிட்டு பிறருக்கு உபதேசிக்கிறோமோ அந்த காரியம் மக்களுடைய மனதில் மிக ஆழமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சமகாலத்தில் உபதேசம் செய்வதற்கு இங்கே மக்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் உபதேசங்கள் பெரும்பாலும் எடுபடுவதில்லை. மக்களிடத்தில் என்ன சொன்னாலும் அவர்கள் தாங்கள் செய்வதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர பெரும்பாலும் உபதேசங்களை கேட்டு தங்களை தாங்கள் மாற்றிக்கொள்வதில்லை. அதற்கு மிக முக்கியமான காரணிகளில் ஒன்று, உபதேசம் செய்யக்கூடியவர்கள் அந்த அளவிற்கு பக்குவப்பட்டவர்களாகவோ அல்லது தாங்கள் எதை சொல்லுகிறோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாகவோ இல்லை என்பதைத்தான் கவனிக்க வேண்டும். மீண்டும் இந்த வசனத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கேட்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாத ஒரு காரியத்தை ஏன் சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறான். இந்த வசனத்தினுடைய அடிப்படையில் நாம் நம்முடைய குடும்பத்தார்களுக்கோ சமூகத்தினர்களுக்கோ நல்ல காரியங்களை நல்ல விஷயங்களை உபதேசிக்கிற பொழுது முதலில் அதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும். நல்ல விஷயங்களாக எடுத்து நடக்க வேண்டிய நல்ல காரியங்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறானோ அதை முதலில் நம்முடைய வாழ்வில் நாம் நடைமுறைப்படுத்தி அடுத்ததாக மக்களுக்கு நாம் அதை உபதேசமாக செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல காரியங்களை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்பொழுது நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையை நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய 4 வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற எல்லா விதமான வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூர்ணமாக பாதுகாத்து தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.